जय बोलो, जय बोलो, जैन धर्म की जय बोलो। दुनिया के हर कोने से सब मिल कर के जय बोलो, जय बोलो, जय बोलो, जैन धर्म की जय बोलो। दुनिया के हर कोने से सब मिल कर के जय बोलो, जय बोलो, जय बोलो।
கண்ணாமூச்சி விளையாடுறாரு பாருங்க ஆதிநாதர். எந்த ஊர்ல விளையாடி இருக்க மாட்டார் ஆதிநாதர் கண்ணாமூச்சி.
ஓகே, அப்படியே குழந்தைங்க எல்லாம் உட்காருங்க. குழந்தைங்க எல்லாம் உட்காருங்க.
बोलिए आदिनाथ भगवान की जय।
இப்படி பகவான் ஆதிநாதர் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகிறார். அவர் வளர்ந்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளோடு சேர்த்து ஆனந்தமாக விளையாடி ஆடி ஓடி விளையாடி வருகிறார். இங்க ஆதிநாதர் விளையாடி விளையாடி ரொம்ப களைச்சு போயிட்டாரு. அதனால இங்க வந்து உட்கார்ந்துட்டாரு. ஆனா உண்மையிலேயே பகவான் எப்பொழுதும் யாருக்கும் எந்த தீர்த்தங்கரருக்கும் டயர்டுன்றதே இருக்காது. அவங்களுக்கு எப்பவுமே டயர்ட்னஸே வராது. ஏன்னா அவங்களுக்கு வஜ்ர ரிஷப நாராஜ சங்கனனம் என்று சொல்லக்கூடிய அந்த எலும்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமா. யாராலையும் அந்த எலும்பை ஒண்ணும் பண்ண முடியாதாம். அவங்களுக்கு எப்பவுமே டயர்டுன்றதே இருக்காது. எல்லா நேரத்துலயும் அவங்க ஆக்டிவா தான் இருப்பாங்க. எப்பவுமே சுறுசுறுப்பா தான் அவங்க இருப்பாங்க.
குழந்தைகள்லாம் இங்க வந்து வாங்கிக்கோங்க. இங்க விளையாடக்கூடாது ராஜா, இங்க யாரும் விளையாடக்கூடாது. அப்படியே உட்காருங்க அமைதியா.